அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டுல பதினாறாவது வசனம், உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே மரணத்துக்கு ஏதுவான பல ஆபத்துகள் வந்தது. தன்னுடைய அனுபவத்தில் வானத்தை பூமியை படைத்த அந்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் எனக்கு எப்படி எப்படிப்பட்ட விதத்தில் எனக்கு அவர் உதவி செய்தார், அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை என் மேலே எப்படியெல்லாம் வெளிப்பட்டது என்று சொல்லி ஆண்டவருடைய அன்பை ருசித்தவராய் இந்த வார்த்தையை எழுதுகிறார். உயரத்தில் அவர் இருக்கிறாரு, என்னை பிடிச்சாரா, தண்ணி ஜல பிரவாகம் பெரு வெள்ளம் அடித்து செல்லக்கூடியதான ஒரு நிலை போல என் வாழ்க்கை இருந்துச்சு. அதில் நான் அப்படியே மூழ்கி போகாதபடிக்கு என்னை தூக்கி விட்டார் என்று தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்விலே இப்படிப்பட்ட ஒரு காட்டு ஆற்று வெள்ளம் அடித்து செல்லப்படுவது போல ஒரு அபாயகரமான ஒரு நிலை உங்களுக்கு பல விதங்களிலே எதிர்கொள்ளலாம். அது எந்த விதத்தில் வேணாலும் சொல்லலாம். வியாதியாக இருக்கலாம், சொந்த குடும்பத்தில் வரக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளாமையினால் வந்த சந்தேகங்கள், பொறாமைகள் இப்படி இருக்கலாம். வேலை ஸ்தலங்களில் உங்களுடைய உயர்வை சகிக்க முடியாத ஒரு கூட்டம் உங்கள் முதுகுக்கு பின்னால் செஞ்ச சதி நாச மோசம் அப்படி உங்களுக்கு அழிவுக்கு நேராக வந்திருக்கலாம். பொய்யான குற்றச்சாட்டை செலுத்தி உங்களை அந்த இடத்தை விட்டு தூக்கணும்னு முயற்சி செஞ்சிருப்பாங்க. ஆகவே அது மரணத்துக்கு ஏதுவான ஆபத்து போல அது இருந்திருக்கலாம். இப்படி பல விதங்களிலே பொருளாதார நெருக்கடிகள், இன ஜன பந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு பிளவு, இப்படி பல விதங்களிலே நீங்கள் இப்படிப்பட்ட ஆபத்துகளை சந்தித்து வாழ்க்கையை குறித்து ஒரு கேள்விக்குறியோடு இந்த நாளிலே நீங்கள் அமர்ந்திருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கான கர்த்தருடைய தீர்க்கமான வார்த்தை, அருமையானவர்களே, தாவீதினுடைய வாழ்விலே மரணத்துக்கு ஏதுவான அந்த ஆபத்திலிருந்து கையை நீட்டி ஆண்டவர் தம்முடைய கரத்தை நீட்டி அவனை தூக்கி விட்டார. அந்த ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்னும் உங்களை அதிக அதிகமாக அவர் நேசிக்கிறார். அவருடைய அன்பு உங்களை விட்டு கொஞ்சம் கூட மாறலை, விலகலை. அந்த மாறாத அன்பு உங்க மேல இருப்பதனால் நிச்சயமாய் உங்களுக்கும் நேரிட்ட அந்த ஆபத்துகளிலிருந்து அவர் உங்களை விடுவிப்பார். அது எந்த ரூபத்தில் உங்களுக்கு ஆபத்து வந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்தவர் உங்க மேல வச்ச அன்பு நிமித்தம் உங்களை நிச்சயமாக தூக்கி விடுவார் ஒழிய கைவிடவே மாட்டார். கலங்காதீங்க.
கர்த்தருடைய அன்பை இந்த ஆபத்துல நீங்க ருசிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய அன்பு வெளிப்பட்டு வெளிப்பட்டு உங்களுக்குள்ள ஒரு திருப்புமுனையை உண்டாக்க போகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நாள் தான். ஆம், கர்த்தர் கைப்பிடிச்சு உங்களை தூக்கி விடுகிற உன்னதமான ஒரு நாள். நீங்கள் எந்த விதத்திலும் மூழ்கி போகவே மாட்டீங்க. ஆண்டவருடைய அன்பு உங்க மேல அதிக அதிகமாக இருப்பதால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அவர் மேல இன்னும் உங்களுடைய அன்பு வெளிப்படட்டும். ஜாதிகளுக்கு முன்பாக, நாடுகளுக்கு முன்பாக உங்க தலை நிமிரும், நீங்கள் உயர்வீர்கள். சத்துருவின் அத்தனை சதி திட்டங்களும் அழிக்கப்படும். நீங்கள் வெற்றியாளனாக திகழ்வீர்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளையில தாவீதினுடைய வாழ்க்கையில இருந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் ஆண்டவரை விடுவித்து கை தூக்கி எழுப்புனீங்க. அவனை இன்னும் ஆண்டவர் வல்லமையா எடுத்து ஜாதிகளுக்கு நாடுகளுக்கு அவனை ராஜாவாக வச்சு பயன்படுத்தினீங்க. அநேக ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு தலைவனாக வச்சீங்கப்பா. அதே போலப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருக்கும் எந்த விதமான மரணத்தின் பிடிகளைப் போல ஆபத்துகள் இருந்தாலும் அவர்களையும் நீர் தூக்கிவிட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு சகோதரனாய், சகோதரியாய், தலைவனாய், நண்பனாய் அம்மாண்டவரை வைக்க போற தயவுக்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய அன்பு வெளிப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்க அத்தனை பேரையும் வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவர் இந்த நாள் இவர்களுக்கு மகிழ்ச்சி நாளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இது உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சந்தோஷத்தை அனுபவியுங்கள். நன்றி.